அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 702வது நாளை எட்டி இருக்கிறது. அது குறித்த தகவல்களை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறோம். அதை பாருங்கள். இந்த காணொலியில் நாம் யமனுடைய தாக்குதலை இதுவரைக்கும் எல்லாரும் இஸ்ரேல் உட்பட வெளியிலே பெரிதாக பேசாமல் இருந்தார்கள். நேற்றிலிருந்து இஸ்ரேலிய ஊடகங்கள் நமக்கு மிகப்பெரிய எதிரியாக வளர்ந்திருப்பது ஹூத்திஸ் தான் என்று பக்கம் பக்கமாக ஆய்வு கட்டுரைகள், அதில் குறிப்பாக ஏவிகார் லிபர்மன் என்பவருடைய ஒரு அறிக்கை. அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த யமன் நமக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்குதலை நாம் சீர் செய்ய பல வருடங்கள் ஆகும், பல டீகேட்ஸ்ன்னு சொல்லுகிறார், பல 10 வருடங்கள் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். அதை இப்பொழுது இஸ்ரேல் வெளியிலே சொல்லாமலேயே இருக்கிறது. ரெண்டாவது, நம்ம சிரியாவிலிருந்து வந்த தாக்குதலை அங்கே வந்த ஜூலானியை கையில் வைத்துக்கொண்டே சிரியாவை அழித்து நமக்கு சிரியாவிலிருந்து பெரிய ஆபத்து வரும் என்ற நிலையை சற்று குறைத்திருக்கிறோம். அதே போல் லெபனானில் நமக்கு இருந்த அமெரிக்காவுக்கு இருந்த ஆதிக்கத்தை பயன்படுத்தி ஹிஸ்புல்லாவை இப்பொழுது தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய முயற்சி ஆகிய ஹிஸ்புல்லாவை ஆயுதமற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்ற முயற்சி நடைபெறாது போல் இருக்கிறது. காரணம், அங்கே உள்ள மக்கள் அனைவரும் ஹிஸ்புல்லாவுக்கு இடமிருந்த ஆயுதத்தை பறிக்கக்கூடாது என்பதில் ஒன்று திரண்டு நிற்கிறார்கள். இதில் அவர்கள் தங்களுக்கு இடையே இருந்த அத்தனை வேற்றுமைகளையும் மறந்து இருக்கிறார்கள். ஆனால் நாம் 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு எதிரி சும்மா இருந்தவர்களை இடையிலே ஒரு தாக்குதலை நடத்தி அவர்களை சீண்டி விட்டது போல ஆகிவிட்டது. ஆகவே அவர்கள் ஏற்படுத்துகின்ற தாக்குதலில் தான் நாம் இப்பொழுது பதுங்கு குழியிலே நிரந்தரமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு வைத்து வந்திருக்கிறோம். நமது ஏர்போர்ட்டுகள் ஒவ்வொன்றாக தாக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தொழில் ஆலைகளும் தாக்கப்படுகிறது. இது பெரிய பொருளாதார பின்னடைவுகளை ஏற்படுத்தும். ஆகவே யமனை நாம் எப்படி கையாளுவது என்பதில் ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி இருக்க வேண்டும். இதுவரைக்கும் யமனுக்குள்ளால் நாம் உளவு பார்ப்பதற்காக அனுப்பிய அத்தனையும் தோற்று போய்விட்டது. அங்கே ஏன் முடியலைங்கிறதுக்கு ரெண்டு காரணத்தை இந்த ஏவியோர் லிபர்மேன் அறிக்கை சொல்லுகிறது. என்னவென்று சொன்னால், அவங்க எல்லாம் அந்த பழைய கிராமப்புற வாழ்க்கையை போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சகோதரத்துவம் ரொம்ப பலமாக இருக்கு. அவங்க ஒரு மனதாக இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிறார்கள். அவங்க போய் நம்ம போய் ஏதாவது தகவல் எடுக்கிற மாதிரி சந்தேகப்பட்டாலே வெளி ஆட்கள் வந்தாலேயே கொலை செய்து விடுகிறார்கள். அடுத்தது, அவர்களுடைய எல்லா வீடுகளிலையும் அவர்கள் துப்பாக்கியோடும் மற்ற ஆயுதங்களோடும் இருக்கிறார்கள். ஆகவே யாரும் போய் அவங்களுக்கு கூடால பழகி செய்தி எடுத்துடலாம்னா முடியலை. ரெண்டாவது, அவங்க பேசக்கூடிய மொழி நமக்கு அந்த அசண்ட் நமக்கு மிகவும் அந்நியமானது. மொசாதில் நம்ம எவ்வளவோ பணத்தை அதுக்காக செலவழித்து விட்டோம், ஆனாலும் அது முடியவில்லை. அது பிறகு சொல்லக்கூடிய ஒரு பெரிய உண்மை தான் நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெய்லி சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் சேர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதில் ஜோர்டானும் உதவி செய்து என்கிற தகவல். இந்த தாக்குதல் எந்த புண்ணியமும் இல்லை. இதுவரைக்கும் நம்ம யமன் மீது நடத்திய நமது தாக்குதலும் எந்த புண்ணியமும் இல்லை. அதெல்லாம் ஹை காஸ்ட் வார் அதை சொல்கிறார். Costly attack, Israel's costly attack and Yemen is ineffective. Israel யமனை போய் தாக்கணும்னா பல மில்லியன் டாலரை செலவழிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அவங்க ரொம்ப விலை குறைஞ்ச ட்ரோன்ஸ் அனுப்பி நம்மளை தொடுத்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தால Israel cannot defeat Saudi Arabia. Israel சவுதிங்கிற Israel, Saudi Arabia, UAE மூணுவரும் சேர்ந்தும் யமனை வீழ்த்த முடியவில்லை. யமன் தான் இப்பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. அச்சுறுத்தல் மட்டுமல்ல, நிறைய இழப்புகளை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. ஆகவே யமனை கையாள முடியாது. யமனில் அமெரிக்காவில் சொல்லி மிரட்டலன்னா நடக்காது. ஈரான் தான் அதை சப்போர்ட் பண்ணணும். ஆனால் ஈரான் தான் அதை ஆஃப் பண்ணணும். ஆனால் ஈரான் அதை என்கரேஜ் பண்ணி நம்ம மீது தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்களையும் அல்லது குறைந்தபட்சம் ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுகின்ற டெக்னாலஜியாவது அது கொடுத்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் தெரிகிறது. ஆகவே வெல்ல முடியாத யமன் ஒரு பக்கம், போராளிகள் இன்னொரு பக்கம். அதை ஜெயிக்க முடியாதுன்னா லிபர்மேன் முதல் நாள்ல இருந்தே சொல்லிட்டு இருக்காரு, ஹமாஸை நீங்கள் ஜெயிக்க முடியாதுன்னு. ஒரு பக்கம் நாம் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்து விடுவதே சிறந்தது என்று ஒரு அறிக்கை தந்திருக்கிறார். அறிக்கையின் முக்கியமான பகுதிகளை உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்க்கை.
வாழ்க்கை.